எல்லோருக்கும் வணக்கம். தங்கம் அப்படின்னு சொன்னால் யாரு தான் வேண்டான்னு சொல்லுவாங்க. தங்கம் எப்படி உருவானது, எப்படி இந்த பூமிக்கு வந்தது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். தங்கம் பற்றி சொல்ல போனால் அது ஒரு மஞ்சள் நிறத்தில் ஆன உலோகம். அதுவே நாளடைவில் ரொம்ப மதிப்பான ஒரு பொருளாக உலகத்தில் மாறிடுச்சு. சுமார் 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி விண்கற்கள் பூமியை தாக்குனப்போ அந்த உலோகங்கள்லாம் வந்து தங்கமாக மாறுச்சு அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் மனிதன் கண்டுபிடிச்ச முதல் செல்வம். பழங்காலத்தில் எகிப்தியர்கள் தான் தங்கத்தை முதல் தடவை நகைகளுக்கும் மனித சின்னங்களுக்கும் பயன்படுத்தினாங்க. பாரோ வங்க கல்லறைகளில் தங்க முகமூடிகள், கோயில்களில் தங்க அலங்காரம் என பளபளப்பாக இவங்க பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் இந்திய சிந்து சமவெளி நாகரீகத்துலேயும் தங்க நகைகள் இருந்திருக்கு. வேதங்களில் கூட தங்கத்தை ஹிரண்யம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. பின்னாடி கிமு 600ல் துருக்கிய லிடியா ராஜ்யத்தில் தங்க நாணயம் தோன்றியது. அங்கிருந்து உலகம் முழுக்க தங்கம் ஒரு பேராசைப்படும் பொருளாக மாறிடுச்சு. இந்தியாவும் சீனாவும் தங்கத்தில் தான் ரொம்ப சிறப்பாகவே இருந்திருக்காங்க. சோழர்கள், பாண்டியர்கள் காலத்தில் தங்க நாணயங்கள் பரவலாக இருந்ததுன்னு கல்வெட்டுகளில் சொல்லியிருக்கு. 18ஆம் நூற்றாண்டு வந்ததுமே தங்கம் உலக பொருளாதாரத்திலேயே பெரிய பங்கை வகிச்சிட்டு இருந்திருக்கு. அமெரிக்கா 1792ல் டாலருக்கு தங்க அடிப்படையை விலையை வந்து நிர்ணயிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லா நாட்டுக்கும் தங்க சேமிப்பு அடிப்படையிலேயே நாணய மதிப்பை நிர்ணயிக்க ஆரம்பித்தாங்க. தங்கம் தான் அந்த காலத்தில் பணத்தின் உயிர்னு சொல்லலாம். இந்தியா மட்டும் வேற மாதிரி. இங்கே தங்கம் வெறும் நகை இல்லை, அது ஒரு உணர்ச்சி. திருமணம் நடந்தாலும் விழா இருந்தாலும் தங்கம் வாங்குகிறோம். அது ஒரு முதலீடாக இல்லை, நம்பிக்கையாக பார்க்குறது தான் நம்மளுடைய வழக்கம். நம்ம அம்மா அப்பா காலத்தில் தங்கம் இருந்தால் கவலை இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கே காரணம் இதுதான். இப்போ டிஜிட்டல் உலகம் வந்தாச்சு, பணம் மாற்றம் ஆனாச்சு. ஆனால் தங்கத்தினோட மதிப்பு குறையவே இல்லை. மாறாக நாளுக்கு நாள் தங்கம் விலை உயர்ந்துக்கிட்டே போகுது. உலக பொருளாதார நெருக்கடி வந்தாலே மக்கள் மீண்டும் தங்கத்துக்கே ஓடுறாங்க. ஏன்னா அதுதான் பாதுகாப்பான முதலீடாக கருதப்படுது. உண்மையிலேயே பாருங்க, தங்கம் ஒரு உலோகம் இல்லை, அது நம்ம ஆசை, நம்பிக்கை, பெருமை எல்லாத்தையும் கலந்து ஒரு பொருளாக மாறிடுச்சு. நம்ம கலாச்சாரம், மரபு, பொருளாதாரம் எல்லாத்துலேயும் தங்கம் பளபளக்குது. அதனால தான் நாம் இன்னும் அதுக்கு மஞ்சள் தேவதைன்னு பெயர் வச்சுட்டு இருக்கோம். பார்ப்போம், எல்லா மக்களுடைய கவலையும் தங்கம் எப்போ குறையும், எப்போ விலை சரியும், நாம் அடுத்து எப்போ தங்கம் வாங்க போகிறோம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. நன்றி, வணக்கம்.